இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்று தாய் திரு அவையோடு இணைந்து திருநீற்று புதனை நாம் கொண்டாடுகின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை நினைவு கூறுவதற்கு முன்னதாக நாற்பது நாட்கள் நம்மை நாமே ஆயத்தப்படுத்திக் கொள்ள, அவரது பாடுகளை நினைவு கூற, நம் தவறுகளை எல்லாம் சரி செய்து கொண்டு அந்த ஆண்டவரோடு ஐக்கியமாகிக் கொள்ள இந்த நாளிலிருந்து நாம் அழைக்கப்படுகின்றோம். இன்றைய நாளில் நமது நெற்றியில் பூசப்படுகின்ற அந்த சாம்பலானது, மனிதனே நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்ற வார்த்தைகளை நம் இதயத்தில் இருத்திக் கொள்ள அழைப்பு விடுக்கிறது. இறைவனுடைய படைப்பாகிய நாம் அத்துணை பேரும் இந்த அகிலத்தில் ஆண்டவர் இயேசுவை போல நன்மைகளை மட்டும் மற்றவர்களுக்கு செய்பவர்களாக அறச்செயல்களால் நமது வாழ்வை அலங்கரித்துக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த நாள் நமக்கு வலியுறுத்துகிறது. இந்த உலகத்தின் இச்சைகளுக்கு அடிமையாகி போனவர்களாக நமது வாழ்வை கரைபடுத்திக் கொள்ளாமல் கடவுளுக்குரியவற்றை நாடி தேடுகின்ற நபர்களாக நமது வாழ்வை அமைத்துக் கொள்ள இந்த நாள் நமக்கு அழைப்பு தருகிறது. இந்த நாள் நமக்கு தருகின்ற அழைப்பை இதயத்தில் இருத்தியவர்களாக நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொண்டு நாளும் கடவுளுக்குரிய காரியங்களை மட்டும் நாடி தேடுகின்ற நபர்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள இறைவனிடத்தில் இன்றைய நாளில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.